இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அடுத்ததாக கலைமகளுக்கு, கலைமகள் நம்ம நாவல் இருந்தால் தான் நம்முடைய படிப்பில் உயர முடியும். வெண்தாமரை கண்டு நின்பதம் தாங்க வெள்ளை உள்ளதண்டாமரைக்கு தகாதவளோ சகமேழும் அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே. எது இருந்தாலும் நம்ம கற்றுக் கொடுத்துக்கு ஒரு குருமார்கள் வேணும். அப்படி முருகப்பெருமானை குருவாக நினைத்து இந்த துதி செய்யப்படுகின்றது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாரும் மனசார தன்னுடைய தாய் தந்தரை, மாதா பிதா குரு தெய்வம், அப்படி தன்னுடைய தாய் தந்தரை குரு கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கிக் கொண்டு அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.